நம்ம ரெடிமேட் பைப்பிங்கை வந்து இன்விசிபிளாக எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். வெளியில் தெரியாமல் ஒன் சைட் போட்டுக்கலாம். இது லெஃப்ட் சைடு. இப்போ இது வந்து லைனிங் மேலே இப்படி வைக்கிறேன். இந்த சைடு பார்த்து இந்த பக்கம் வச்சு அப்படியே தைக்கிறோம். அந்த ஓரமாக அந்த த்ரெட்டுக்கு பக்கத்துலேயே ஒட்டின மாதிரியே தைச்சிட்டு வாங்க. நல்ல பக்கமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இப்படி உள்ள உள் பக்கமாக மேலே வச்சு இப்படி தைச்சிருக்கோம் இல்லையா, இப்படி இந்த பக்கம் வச்சு தைச்சோம். இப்போ அப்படியே உள் பக்கமாக போடுறோம். கரெக்டாக பார்த்து நான் வந்து இது பின் பண்ணிக்கிறேன். இப்போ சில கிளாத் வந்து அப்படியே நிற்கும், நம்ம என்ன பண்ணாலும் சிலது வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி செக்யூர் பண்ணிட்டீங்கன்னா துணி எப்படியும் நகராது. நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே இருக்கும். இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் வச்சு மறுபடியும் ஒரு தையல் போட்டுக்கலாம். உங்களுக்கு தொட்டு பார்த்தாலே தெரியும், அந்த நூல் இருக்கும், அந்த எட்ஜிலேயே அப்படியே அடிச்சுக்கோங்க. பைப்பிங் மேலே அடிக்காமல் ஓரத்துலேயே அடிச்சுக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம், எக்ஸஸ் கிளாத்தெல்லாம். இந்த தையலுக்கு வராமல் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த வளைவில் மட்டும் நல்லா பக்கம் பக்கமாக கட் பண்ணிக்கோங்க.
இப்போ திருப்பிட்டு இதுக்கு பக்கத்தில் ஓரமாகவே ஒரு தையல் போட்டுக்கோங்க. சரிதான், இந்த பக்கம் திருப்பிட்டோம், இது ஓரமாகவே. இந்த ஓரமாக இங்கே தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம நெக் செட் போட்டிருக்கோம், அதனால் இங்கிருந்து இந்த ஓரமாக பார்த்தீங்கன்னா இப்போ அழகாக கழுத்து திரும்பிடுச்சு. இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா நம்ம பைப்பிங் வச்சதே தெரியாது. சரிதா? இந்த பக்கமும் நீட்டாக இருக்கும், உள் பக்கமும் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும்.